கிருஷ்ணகிரி மாவட்ட விளையாட்டு அரங்கில் பெண் குழந்தைகளை காப்போம், பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம் திட்டத்தில் மாவட்ட அளவில் பெண் குழந்தைகளுக்கான தடகள போட்டிகள் நேற்று நடந்தது. மாவட்ட கலெக்டர் சரயு போட்டிகளை துவக்கி வைத்து பேசினார். அவர் பேசுகையில், பெண் குழந்தைகளிடம் தன்னம்பிக்கை மற்றும் உடல் ஆரோக்கியம் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கிலும், கல்வியுடன் விளையாட்டு உள்ளிட்ட அனைத்து துறைகளிலும் பெண்கள் பங்கெடுப்பதை ஊக்குவிக்கும் நோக்கிலும் மாவட்ட சமூக நல அலுவலகத்தின் மூலம் விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்படுகிறது என்றார். விளையாட்டுப் போட்டியில் மாவட்டத்தில் உள்ள நாற்பது பள்ளிகளில் இருந்து அறுநூறு மாணவிகள் பங்கேற்றனர். இவர்களுக்கு நீளம் தாண்டுதல், உயரம் தாண்டுதல், ஓட்டப்பந்தயம் உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டன. வெற்றி பெற்ற மாணவிகளுக்கு மெடல் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. பங்கேற்ற அனைத்து மாணவிகளுக்கும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. அனைத்து போட்டிகளிலும் சிறப்பாக பங்கேற்ற முதல் மூன்று பள்ளிகளுக்கு கேடயங்கள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட சமூக நல அலுவலர் சக்தி சுபாசினி, உடற்கல்வி ஆய்வாளர் வளர்மதி, மாவட்ட மகளிர் அதிகார மையம் ஒருங்கிணைப்பாளர் ராகவி, மாவட்ட திட்ட அலுவலர் ஜெயந்தி வேடியப்பன், மாவட்ட விளையாட்டு மற்றும் இளைஞர் நலன் அலுவலர் ராஜகோபால், உடற்கல்வி இயக்குநர்கள், உடற்கல்வி ஆசிரியர்கள் மற்றும் விளையாட்டு பயிற்றுநர்கள் உள்பட பலர் கலந்து கொண்டனர்.
உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கு. ஸோ இந்த மாதிரி அவேர்னஸ் செஷன்ஸோட செஷன்லோட உங்களோட.
ஃபர்ஸ்ட் ட்ராக் வா, வா, ட்ராக் ஒன்னுக்கு வா.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.